இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை. ஒருவர் கடுகு விதையை எடுத்து தம் வயலில் விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விட சிறியது. ஆனாலும் அது வளரும்போது மற்றெல்லா செடிகளையும் விட பெரிதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும். விண்ணரசு இக்கடுகு விதைக்கு ஒப்பாகும். அவர் அவர்களுக்கு கூறிய வேறு ஓர் உவமை. பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார். மாவு முழுவதும் புளிப்பேறியது. விண்ணரசு இப்புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். இவற்றையெல்லாம் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு உவமைகள் வாயிலாக உரைத்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு எதையும் பேசவில்லை. நான் உவமைகள் வாயிலாக பேசுவேன், உலக தோற்றம் முதல் மறைந்திருப்பவற்றை விளக்குவேன் என்று இறைவாக்கினர் உரைத்தது இவ்வாறு நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக இந்த நாளிலும் ஜெபிக்கின்றேன். இன்று புனித அல்போன்சா முட்டத்து படத்து இவரை நாம் நினைவு கூறுகின்றோம். நம்முடைய இந்திய நாட்டின் முதல் கத்தோலிக்க பெண் புனிதரான இவர் கேரளா மாநிலத்தில் பிறந்தவர். அருள் சகோதரியாக தன்னை அர்ப்பணித்து வெறும் முப்பத்தி ஐந்து வயதுகள் வரை மட்டுமே வாழ்ந்த புனிதர். மறைந்த திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் இவரை புனிதராக அறிவித்தார். இந்த அல்போன்சம்மா தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளிலே பல துன்பங்களை அனுபவித்திருக்கின்றார். தன்னை பெற்றெடுத்த தாய் இறந்து போய்விடுகிறாள். தோல் நோய் இவரை பாதிக்கின்றது.
விபத்தில் கால் ஊனமுற்று இருக்கின்றார். பிற்காலத்தில் தன்னை வளர்த்த அந்த தாயும் மரணம் அடைந்து விடுகிறார். இன்னும் இவருக்கு மறதி நோயும் இருந்தது என்று சொல்லுகிறார்கள். இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையிலே ஏறக்குறைய யோபுவைப் போல பல துன்பங்களை அனுபவித்திருக்கிறார். இவ்வளவு வேதனைகள் துன்பங்களுக்கு மத்தியிலும் ஆண்டவருக்கு உகந்த ஒரு அருள் சகோதரியாக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து புனித வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். எனவேதான் இந்த நாளிலே நாம் இந்த புனிதரை கொண்டாடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பல துன்பங்களை எதிர்கொள்கிறோம். குறிப்பாக மரணம். நம் வீட்டில் யாராவது ஒருவர் இறந்து போய்விட்டால் நாம் பெரிதளவில் சோர்ந்து போய்விடுகிறோம். அதேபோல நோய், அதிலும் குறிப்பாக தோல் நோய், நமக்குள்ளாகவே அந்த நோய் ஒரு வகையான தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கிவிடும். ஐயோ, எல்லோரும் என்னை ஏளனமாக பேசுவார்களே, நான் அவர்களுக்கு என்ன விளக்கம் சொல்லுவேன், ஏன் எனக்கு இந்த நோய் என்றெல்லாம் நாம் அழுது புலம்பிக் கொண்டிருப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவார்கள். ஒரு மனிதனுக்கு நோய் இல்லை என்று சொன்னால் அவன் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன் என்றுதான் சொல்ல வேண்டும். நோயில்லாமல் இருப்பதுதான் பெரிய ஆசீர்வாதம். அதிலும் தோல் நோய் என்று சொன்னால் அது எல்லோரும் பார்க்கக்கூடிய விதத்திலே இருந்துவிடும். மற்ற நோய்கள் கூட உள்ளுக்குள்ளாக இருக்கும், அது மற்றவர்களுக்கு தெரியாது. தோல் நோய் ஒரு மனிதனை தாழ்வு மனப்பான்மைக்கு உட்படுத்துகிறது. அதே போல கால் நடக்க முடியாத நிலையில் ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் தான் விரும்பிய இடத்திற்கு செல்ல முடியாது, இயல்பாக நடந்து செல்ல முடியாது. ஒரு சிறு குறைபாடு இருக்கிறது என்று சொன்னால் அதையும் மற்றவர்கள் ஏளனமாக பார்ப்பார்கள். ஏற்கனவே தாய் இறந்து போய்விட்டால், இப்பொழுது வளர்ப்பு தாயும் இறந்து விட்டால், தொடர் மரணம் என்று சொன்னால் அந்த மகளை அங்கே இருப்பவர்கள் என்ன சொல்லுவார்கள்?
இறப்பு மரணம் இயல்பாக நடந்தாலும் நம்முடைய குடும்பத்திலே தொடர் மரணம் வருகிறது என்று சொன்னால் நாம் ஏதோ சபிக்கப்பட்டவர்கள் போல நம்மையெல்லாம் குறை பேசுவார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்கள் இந்த வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். புனித அல்போன்சாவை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தொடர் கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எப்படி அவரை ஒரு புனிதராக உயர்த்தி தன்னுடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே எடுத்துக்கொண்டாரோ, அதுபோல நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மேலானவராக, ஆசீர் பெற்றவராக பார்க்கின்றார். இந்த உலகத்தின் பார்வையிலே நமக்கு பல துன்பங்கள் இருந்தாலும் பொன்னை புடமிடுவது போல ஆண்டவர் இந்த துன்பங்களின் வழியாக, இந்த துயரங்களின் வழியாக நம்மை பெரிய காரியத்திற்கு ஆண்டவர் தயார் செய்து கொண்டிருக்கிறார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது பலன் கொடுக்காது. நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய சிலுவையை தூக்கி கொண்டுதான் இயேசுவை பின்பற்ற வேண்டும். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேதனை, சோதனை, தடைகள் நிறைந்த வாழ்க்கையிலே ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். உலகம் முடியும் வரை நான் எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம் அருகில், நம் மத்தியில் இருக்கிறார். ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கடலில் மூழ்கிக் கொண்டிருந்த பேதுரு இயேசுவை அழைத்த பொழுது உடனே அவர் கைதூக்கி விட்டாரே, அதுபோல நம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்துவார். ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, எம் இந்திய நாட்டின் புனிதரான புனித அல்போன்சாவினுடைய திருவிழாவிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே இந்த நாளிலும் எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கின்றேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் இல்லங்களில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் உடல் உள்ள நோய்களிலிருந்து முழுமையான நற்சுகம் கொடுப்பீராக. உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு குணப்படுத்தும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கட்டும்.
கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகளிடையே ஒருவர் மற்றவரை உண்மையாக அன்பு செய்யும்படியாக, ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ எங்களுடைய அழைத்தல் வாழ்க்கையிலே ஆண்டவரே, இதோ அர்ப்பண உள்ளத்தோடு உம்முடைய அழைப்பை பெற்ற ஒவ்வொருவரும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்கள் கல்வியில், ஒழுக்கத்தில், ஞானத்தில் சிறந்து வளர்வார்களாக. இந்த தேசத்தின் எதிர்கால தூண்களாய் இருக்கக்கூடிய இளையோர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வதியும். உடைய முயற்சிகளையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை உம்முடைய பேர் இரக்கத்தினால் மன்னித்து விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு இருக்கட்டும் ஆண்டவரே. திருமண காரியத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய விண்ணப்பத்திற்கும் செவி சாய்த்தருளும். இந்த நாளிலே நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அருள் கருவிகளாக பயன்படுத்தும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே கற்றுக் கொடுப்பீராக. நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.